தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் ஊராட்சி செயலாளர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைவர் ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் சத்யராஜ், மாவட்ட பொருளாளர் திருமாவளவன், ஓய்வு பெற்ற சங்க துணை செயலாளர் தங்கராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மாநில பொருளாளர் மகேஸ்வரன் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். மாவட்ட துணைத் தலைவர் சக்திவேல், மாநில பொதுக்குழு உறுப்பினர் சிவசூரியன், மாநில செயற்குழு உறுப்பினர் செல்லத்துரை, மாநில துணை செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் கருத்துரை வழங்கினார்கள். மாவட்ட மகளிரணி செயலாளர் சத்யா, ஜெயா, சிவசுப்பிரமணியன், அன்பு செல்வன், தென்னரசு, முருகுசுந்தரம், கோவிந்தராஜன், பழனி உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஊராட்சி செயலாளர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, இணைத்திட, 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 இணைத்திட. ஓய்வூதிய திட்டத்தில் ஊராட்சி செயலரை இணைத்திட, இணைத்திட. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, இணைத்திட, ஓய்வூதிய திட்டத்தில்
ஊராட்சி செயலாளர் சங்கம், ஊராட்சி செயலாளர் ஒற்றுமை, ஊராட்சி செயலாளர் ஒற்றுமை. ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். ஊராட்சி செயலாளரை, ஊராட்சி செயலாளரை ஓய்வூதிய திட்டத்தில் சேர்த்திட வேண்டி ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். ஊராட்சி செயலாளரை, ஊராட்சி செயலாளரை ஓய்வூதிய சேர்த்திட வேண்டி ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு.
இணைத்திட, இணைத்திட. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். தமிழக அரசின் ஓய்வூதிய விடமாட்டோம், விடமாட்டோம். தமிழக அரசின் ஓய்வு திட்டத்தில் ஊராட்சி செயலரை இணைக்கும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்கும் வரை விடமாட்டோம். போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். ஒற்றை கோரிக்கை.